Uttar Pradesh மாநிலம் Varanasi யில் உள்ள ஞானவாபி பள்ளிவாசல் காசி விஸ்வநாதர் கோயிலை இடித்துதான் கட்டப்பட்டது என்று ஒரு விஷயம் இப்போது பரவலாக பேசப்பட்டு வருகிறது. ஞானவாபி பள்ளிவாசலில் இந்துக்கள் வழிபாடு நடத்த Varanasi நீதிமன்றம் இப்போது அனுமதியும் கொடுத்திருக்கிறது. உண்மையில் கோயிலை இடித்துவிட்டுதான் பள்ளிவாசல் கட்டப்பட்டதா? கோயில் இடிக்கப்பட்டது என்றால் எதனால் இடிக்கப்பட்டது என்பதை பற்றி பார்ப்போம். ஞானவாபி பள்ளிவாசலை அவுரங்கசீப் கட்டினார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் உண்மையில் இந்த பள்ளிவாசல் மன்னர் ஹுமாயூன் காலத்தில் இருந்தே இருந்ததாக இஸ்லாமிய வரலாற்று குறிப்புகளில் காணப்படுகிறது. அவுரங்கசீப் காசி விஸ்வநாதர் கோயிலை உண்மையில் இடித்தாரா என்று பார்த்தால் ஆம், இடித்தார். எதனால் இடித்தார் தெரியுமா? அவுரங்கசீப் சிறு இந்து மன்னர்கள் மற்றும் ராணிகளுடைய படை பட்டாளத்துடன் ஒரு வழியில் சென்று கொண்டிருக்கும் போது இந்து சிற்றரசர்களான மன்னர்கள் தங்களுடைய கோயிலுக்கு சென்று வர வேண்டும் என்று சொன்னதன் காரணமாக அந்த இடத்திலேயே ஒரு நாள் தங்கினார்கள். அரசர்களும் அரசிகளுமான ராணிகளும் காசி விஸ்வநாதர் கோயிலுக்குள் சென்று வழிபாடு செய்துவிட்டு திரும்பும் போது ஒரே ஒரு ராணியை மட்டும் காணவில்லை. தேடி பார்த்தபோது கோயிலுக்குள் கற்பழிக்கப்பட்டு தங்க ஆபரணங்கள் திருடப்பட்ட நிலையில் அந்த ராணி காணப்பட்டார். இதனால் கோபமடைந்த இந்து மன்னர்கள் இந்த கோயில் தீட்டாகி விட்டது, இதனால் எங்களுக்கு இந்த கோயிலை இடித்துவிட்டு வேறு ஒரு இடத்தில் கோயில் கட்டித்தர வேண்டும் என்று மன்னர் அவுரங்கசீப்பிடத்தில் அவர்கள் முறையிட்டார்கள். அதன் அடிப்படையில்தான் காசி விஸ்வநாதர் கோயில் இடிக்கப்பட்டு வேறு ஒரு இடத்தில் கட்டித்தரப்பட்டது. இப்போது இந்துக்கள் வழிபாடு நடத்தும் காசி விஸ்வநாதர் கோயில் மன்னர் அவுரங்கசீப்பால் கட்டி கொடுக்கப்பட்டது என்பதுதான் உண்மையான விஷயம். இந்த விஷயத்தை வரலாற்று ஆசிரியர்கள் தங்களுடைய புத்தகங்களில் எழுதியிருக்கின்றார்கள். அதனுடைய அடுக்கடுக்கான ஆதாரங்கள் கீழே ஒரு வெப்சைட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கு சென்று அந்த லிங்க் மூலமாக சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் மன்னர் அவுரங்கசீப் ஒரு பள்ளிவாசலையும் இடித்திருக்கின்றார். ஏன் தெரியுமா? கோல்குண்டாவின் புகழ்பெற்ற மன்னன் தானாசாஹ் என்பவர் தன்னுடைய மாநிலத்தின் வருவாயை வசூலித்த பிறகு அதனுடைய சிறிய வருவாயை டெல்லிக்கு செலுத்தவில்லை. பல வருடம் வசூலித்த வருவாயை பதுக்கி வைத்து ஒரு இடத்தில் புதைத்து வைத்தார். அந்த இடத்திற்கு மேலே ஒரு பள்ளிவாசலையும் அந்த தானாசாஹ் மன்னன் கட்டினான். அந்த பள்ளிவாசலுக்கு ஜமா மஸ்ஜித் என்றும் பெயரும் வைத்தார். இதனை பற்றி தெரிந்து கொண்ட மன்னர் அவுரங்கசீப் இந்த மசூதியை இடிக்க உத்தரவிட்டார். அந்த மசூதிக்கு கீழே புதைக்கப்பட்டிருந்த செல்வங்கள் கையகப்படுத்தப்பட்டு மக்கள் நலனுக்காக பயன்படுத்தப்பட்டது என்பதாகவும் வரலாற்று ஆசிரியர்கள் தங்களுடைய புத்தகங்களில் பதிவு செய்திருக்கின்றார்கள்.
இப்படி அபகரிக்கப்பட்ட இடத்திலோ அல்லது அநியாயமான இடத்திலோ பள்ளிவாசல் கட்டுவதற்கு இஸ்லாமிய மார்க்கம் சிறிதும் அனுமதிக்கவில்லை. அப்படி இருக்கும்போது ஒரு கோயிலை இடித்துவிட்டு அந்த இடத்தில் பள்ளிவாசல் கட்டியிருக்கிறார்கள் என்று சொல்வது எவ்வளவு பெரிய அநியாயம். அப்படி உண்மையில் கோயிலை இடித்துவிட்டு தான் பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்வதாக இருந்தால் அது பள்ளிவாசலே கிடையாது. இஸ்லாமிய மார்க்கம் சொல்லும் விஷயமும் இதுதான். இது தெரியாமல் கோயிலை வேண்டுமென்றே இடித்து விட்டுதான் பள்ளிவாசல் கட்டப்பட்டது என்ற பொய்யை இப்போது பரப்பி வருகிறார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக.